இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை தேவனுக்கு பிரியம். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுது, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். தேவனுக்கு உகந்த பலி நன்மை செய்கிறதும் தான தர்மம் செய்கிறதும். வேதம் சொல்லுது, தேவன் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். அவர் வாழ்நாள் முழுவதுமே எல்லா ஜனங்களுக்குமே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம நன்மைகளை செய்தார். அதே போல அவருடைய பிள்ளைகளும் அவரை போல நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேணுமென்றது தேவன் விரும்புகிறார். எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு நன்மை செய்கிறவர்களுக்கு மாத்திரம் நாங்கள் மறுபடியும் அவர்களுக்கு நன்மை செய்கிறதை பார்க்கிலும், எங்களுக்கு நன்மை செய்யாவிட்டாலும் எங்களுக்கு தீமை செய்கிறவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் நாங்கள் நன்மை செய்ய வேணும். தேவனுடைய பிள்ளைகள் எங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு அதிகமாக நன்மை செய்யும் போது அவர்கள் அதிகமாக தேவனுடைய பிள்ளைகளாக காணப்படுவார்கள். நன்மை செய்கிறவர்களுக்கு மாத்திரம் நன்மை செய்கிறது எல்லா ஜனங்களுமே அப்படி செய்வார்கள். ஆனால் நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் எங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கும் நாங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருக்கணும். தான தர்மம் பண்ணுறது தேவனுக்கு உகந்த பலி. எங்களுக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவனுக்கு செய்ய வேணும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாங்கள் எங்களுக்கு தான தர்மம் செய்கிறதுல நாங்கள் முந்திக் கொள்ளுகிறவர்களாக இருக்கணும். மற்றவர்களுக்காக, ஊருக்காக, உலகத்துக்காக நாங்கள் தான தர்மம் செய்யாமல் தேவன் மாத்திரம் பார்க்கத்தக்கதாய் எங்களுடைய தான தர்மங்களை நாங்கள் ரகசியமாக செய்கிறவர்களாக இருக்கணும். எங்களுடைய தான தர்மங்கள் தேவனுக்கு மாத்திரம் தெரிந்ததாக இருக்க வேணும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நீ தான தர்மம் செய்யும்போது வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி. வலது கை கொடுக்கிறது இடது கைக்கே தெரியாத அளவுக்கு எங்களுடைய தான தர்மங்கள் ரகசியமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நன்மை செய்கிறதும் தான தர்மம் செய்கிறதுமான தேவன் விரும்புகிற தேவனுக்கு உகந்த பலியை நாங்கள் செய்கிறவர்களாக இருக்கணும். Have a beautiful day.